அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே இருப்பில் நம்முடைய அனைத்து துவாக்களுக்கு பதிலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் அவசர தேவையில் இருக்கிறவங்க எல்லோருமே இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உடனடியாக பலன் கிடைக்கும். 2 ரக்காத் நஃபில் தொழுகை தொழுது ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் லாஹிரு வல் பாத்தினு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று அதிகமாக ஓதினால் அவனுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும். அதாவது 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படின்னு தக்பீர் கட்டி நம்முடைய தேவைகளை மனதில் நியத்து வச்சுக்கிட்டு எப்போதும் நம்ம எந்த முறையில் நஃபில் தொழுகைகள்லாம் நம்ம தொழுவோமோ அதே போல தான் எந்த சூறா வேணும்னாலும் ஓதிக்கலாம், அது நம்முடைய விருப்பம்தான். இந்த 2 ரக்காத் தொழுகையை நம்ம நிறைவு செய்த பிறகு அதே இடத்துல இருந்து இந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நம்ம ஓதணும். இந்த ஒரு வசனத்தில் அல்லாஹ்வினுடைய 5 திருநாமங்கள் இதில் இருக்குது. அவ்வளு வல் ஆஹிரு வல் லாஹிரு வல் பாத்தினு அலீம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த பெயர்கள் இருக்குது. அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை கொண்டு நம்ம அழைச்சாலும் அல்லாஹ் நமக்கு பதில் தருவான், அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஒரே ஒரு வசனத்திலேயே அல்லாஹ்வினுடைய 5 திருநாமங்கள் இருக்குது. அதுவும் ஒவ்வொன்றுமே நமக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடியது. இதனுடைய பொருளை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு புரியும். யாவற்றுக்கும் ஆரம்பமானவனும் அவனே, இன்னும் கடைசியானவனும் அவனே, பகிரங்கமானவனும் அவனே, அந்தரங்கமானவனும் அவனே, மேலும் அவனே அனைத்து பொருட்களையும் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த தன்மைகளை கொண்ட அல்லாஹ்வினுடைய பெயரை இன்ஷா அல்லாஹ் 2 ரக்காத் ஹாஜத் நஃபிலுக்கு பிறகு ஒரே இருப்பில் அமர்ந்து நீங்கள் 100 முறை நீங்கள் திக்ராக ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாகவே அந்த ரப்பு உங்களுக்கு பதில் தருவான். ஏன்னா இது ஒரு மிகச்சிறந்த அமல்னே நம்ம சொல்லலாம். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் உதவி தேடணும் அப்படின்னு அல்லாஹ்வே தனது திருக்குரானில் சொல்கிறான். எனவே நம்ம தொழுதாலே நம்முடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் அது ஒரு தீர்வாக இருக்கும். இன்னும் நம்முடைய துவாக்கள் வெகு விரைவாக நமக்கு கபூலாகும். இன்னும் இந்த அல்லாஹ்வினுடைய சிறந்த பெயர்களை நம்ம தனித்தனியாக ஓதுனாலே நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதோட இதில் 5 திருநாமங்களை ஒரே இருப்பில் நம்ம சொல்லும்போது அதற்கான பலன்களும் நமக்கு கிடைக்குது. இன்னும் திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நம்ம 100 முறை திக்ரு செய்த நன்மையும் நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல் தான் இது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு அவசர தேவையில் இருக்கீங்க, உங்களுடைய துவாக்கள் எல்லாமே உடனே கபூல் ஆகணும், ஒரே நாளில் எனக்கு கபூல் ஆகணும், ஒரே இருப்பில் நான் செய்யக்கூடிய ஒரு அமலில் எனக்கு கபூல் ஆகணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல்னே நம்ம சொல்லலாம். இன்னும் தாங்க முடியாத பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதில் இருக்கக்கூடியவங்க எல்லோருமே இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். அல்லாஹ் உடனே உங்களுக்கு பதில் தருவான். ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக உங்களுக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும்.
இன்னும் ஒரே நாளில் ஒரே இருப்பில் உங்களுடைய ஒட்டுமொத்த துஆக்களுக்கும் அல்லாஹ் பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அவசர தேவையில் இது போன்ற மிகச்சிறந்த அமலை செய்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.